செலுத்துவாராக. சில ஜெபங்களுக்கு ஆண்டவருக்கு பதில் கொடுக்காமல் இருக்க முடியாது. வேதம் சொல்கிறது, அவருடைய சித்தத்தின்படி நாங்கள் எதை கேட்டாலும் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். உம்மை போல என்னை மாற்றும் ஆண்டவரே என்று நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்காமல் இருக்க முடியாது. இயேசுவை போல என்னை மாற்றும் ஆண்டவரே என்று நாங்கள் கேட்கும் போது நிச்சயமாக இந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். அதே போல அநேக ஜெபங்கள் ஆண்டவரால் பதில் கொடுக்காமல் இருக்க முடியாத ஜெபங்கள் இருக்கிறது. அதில் ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அதை எனக்கு ஞாபகப்படுத்தும். Remind me of that, remind me of that. அதை எனக்கு ஞாபகப்படுத்தும். எதை எனக்கு ஞாபகப்படுத்தும்? நான் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக நான் உம்மோடு பண்ணின அந்த சம்பாஷணை, அந்த உரையாடலை எனக்கு ஞாபகப்படுத்தும். இன்றைய நாளில் நாங்கள் எல்லோருமாக ஆண்டவரிடத்திலே கேட்க போகிறோம். ஆண்டவரே, இந்த பூமிக்கு என்னை அனுப்பும் போது ஒரு நோக்கத்துக்காக ஆண்டவர் நம்ம எல்லோரையும் இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். நாங்கள் ஏனோ சும்மா காரியத்துக்காக ஆண்டவர் நம்மை அனுப்பவில்லை, ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் நம்ம இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். அனுப்புவதற்கு முன்பாக ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு உரையாடல் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த பூமியில வரும்போது நாங்கள் அதை மறந்து விடுகிறோம். அது நமக்கு தெரியாமல் இருக்கிறது. நான் இதை முதல் முறை முதல்ல நான் அந்த காரியத்தை பேசியிருக்கிறேன். ஆனால் இது தேவனுடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக நாங்கள் இந்த காரியத்தை அறிந்திருக்க வேண்டும். நாங்கள் பிறந்த நாள் நமக்கு முக்கியமானது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய நோக்கத்தை, அந்த பர்பஸை அறிகிற நாள் அடுத்ததாக ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. நாங்கள் எங்களுடைய பர்த்டே நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுகிறோம். ஏனென்றால் நாங்கள் இந்த பூமியிலே பிறந்தது மிகவும் முக்கியமான நாள். அதே போல இன்னொரு முக்கியமான நாள் இருக்கிறது பிரியமானவர்களே, உங்களுடைய நோக்கம் என்ன நோக்கத்துக்காக ஆண்டவர் இந்த பூமிக்கு உங்களை அனுப்பினார், அந்த பர்பஸை நீங்கள் கண்டுபிடிக்கிற நாள் இருக்கிறதே, அது உங்களுடைய பர்த்டே போல மிகவும் இம்பார்ட்டன்டான நாளாக இருக்கிறது. எரேமியா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் எப்படியாக சொல்லுகிறார் ஆண்டவர் எரேமியாவை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்க முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்றார். ஆமென். இந்த காரியம் எரேமியாவுக்கும் ஆண்டவருக்கும், எரேமியாவை ஆண்டவர் இந்த பூமிக்கு அனுப்புவதற்கு முன்பாக இட நடைபெற்ற ஒரு உரை உரையாடலாயிருக்கிறது. நீ தீர்க்கதரிசியாக எனக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்ற அந்த உரையாடல், அது ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் பண்ணி எரேமியா அதற்கு சரி என்று சொல்லித்தான் இந்த பூமிக்கு எரேமியா வந்திருக்கு. இந்த எரேமியா வாழ்க்கையிலிருந்து இதை வெளிப்ப வெளிப்புறமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் இந்த காரியம் இருக்கிறது. இந்த காரியம் இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கபடியினால் இதை கொண்டு எரேமியாவுடைய வாழ்க்கையை கொண்டு நாங்கள் இந்த காரியத்தை அறிந்து கொள்ளலாம். அதே போல ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருக்கும் நமக்கும் ஆண்டவர் இந்த பூமிக்கு நம்மை அனுப்புவதற்கு முன்பாக ஒரு உரையாடல் நடந்திருக்கிறது. அந்த என்ன உரையாடல்? அவருக்காக நாங்கள் இந்த பூமியில என்ன செய்ய வேண்டும், அவருடைய ராஜ்யத்துக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அவர் எங்களுடைய இந்த நோக்கம் தோடு அனுப்பி இருக்கிறார். அந்த நோக்கத்தை நாங்கள் இந்த பூமியில முடிக்க வேண்டும். அதற்கு நாங்கள் சரி என்று சொல்லித்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். ஆனால் பிற்பாடு நாங்கள் அதை மறந்து விடுகிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நாங்கள் எல்லோருமாக ஆண்டவரிடத்திலே கேட்க போகிறோம், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? எனக்கும் நான் இங்கே பூமிக்கு வரும் முன்பாக உம்மோடு நான் பண்ணின உரையாடல் என்ன? அதை எனக்கு ஞாபகப்படுத்தும். நான் என்ன உரையாடலை உம்மோடு பண்ணினேன்? என்ன செய்வேன் என்று சொல்லி நான் இந்த பூமிக்கு வந்தேன்? என்ன செய்ய வேண்டும் என்று நீர் சொல்லும் போது நான் அதை செய்கிறேன் ஆண்டவரே. ஏசாயா சொன்னது போல, இதோ நான் போகிறேன் இந்த காரியத்துக்காக என்று நான் உம்மோடு அக்ரிமெண்ட் பண்ணி வந்திருக்கிறேன். அந்த காரியத்தை எனக்கு ஞாபகப்படுத்து. நிச்சயமாக இந்த ஜெபத்தை ஆண்டவரால் தள்ளிவிட முடியாது. இந்த ஜெபத்தை ஆண்டவர் பதில் கொடுக்காமல் மறக்க முடியாது. என்றால் அது அவருடைய சித்தம். அவருடைய சித்தத்தை செய்யத்தான் நாங்கள் இந்த பூமியிலே வந்திருக்கிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்கிறார். எபிரேயர் பத்து ஏழு எட்டு ஐந்து ஏழு வசனங்கள். ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கையில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். ஏழாம் வசனம். அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். ஆமென். நம்ம எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தினீர். அந்த ஆவியா இருந்த எனக்கு உம்மோடு பேசி இந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன், அல்லது நீங்க இது செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது நான் ஓம் செய்கிறேன் ஆண்டவரே என்று நான் கேட்கும் போது எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர். இதோ உம்முடைய சித்தத்தின்படி செய்ய வருகிறேன், என்னை குறித்து புத்தக சுருளில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய எல்லா காரியங்களும் ஆண்டவர் புத்தக சுருளில் எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதக்காரர் இப்படியா சொல்றார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினாறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. நூற்றி சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினாறு. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் ஒரு புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் விசேஷித்தவர்கள். ஒவ்வொரு மனுஷரையும் ஆண்டவர் விசேஷித்தவராக விசேஷித்தவர்களாக இந்த பூமியில அனுப்பியிருக்கிறார். நாங்கள் எங்களுடைய ஆண்டவருடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது நாங்கள் தேவனுடைய பார்வையில மிகவும் விசேஷித்தவர்களாக மாறுகிறோம். எப்படி விசேஷித்தவர்கள்? சின்ன சின்ன காரியங்களையும் ஆண்டவர் நம்மை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய உருவம் அப்படி இருக்க வேண்டும், கை எப்படி இருக்க வேண்டும், நிறம் எப்படி இருக்க வேண்டும், கால் எப்படி இருக்க வேண்டும், மூக்கு எப்படி இருக்க வேண்டும், எல்லா காரியங்களையும் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய சரீரத்தை எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய நோக்கம் என்ன, காரியத்தை, நம்முடைய பர்பஸ், டெஸ்டினி எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அந்த முத்திரையை யார் இந்த முத்திரையை உடைப்பார்கள் என்று கேட்கும் போது யோவான் சொல்லுகிறார், அழுதார். ஒருவரும் அந்த புத்தக சுருளை உடைக்க முடியவில்லை, அது சீல் பண்ணி இருந்தது.
அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே வந்து அந்த சீலை உடைத்ததை பார்க்க முடிகிறது, அந்த புத்தகத்தை வாசித்ததை பார்க்க முடிகிறது. அதே போல தான் பிரியமானவர்களே, நம்மை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நாங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டும். ஆண்டவரே, என்னை நான் என்ன உம்மோடு நான் பண்ணின சம்பாஷணை என்ன? இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக நான் உம்மோடு பண்ணின சம்பாஷணை என்ன? என்னை குறித்து நீர் புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிற காரியங்கள் என்ன? அந்த காரியங்களை நாங்கள் அறிந்தோம் என்று சொன்னால் அவருடைய சித்தத்தின்படி நாங்கள் ஜெபிக்க தொடங்குவோம். எல்லாவற்றால் நாங்கள் அதை அதை செய்வதா, இதை செய்வதா, அங்கு போவதா, இங்கு போவதா, நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள் இஸ்ரவேல் மக்களுக்கு உணவளித்த போது அவர்கள் அவரை ராஜாவாக்கும்படி அவர்கள் எண்ணி அவரை அவரை கொண்டு வர பார்த்தார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும், நான் இந்த பூமிக்கு ராஜாவாகும்படி என்னை ஆண்டவர் அனுப்பவில்லை, இந்த உலக பிரகாரமான ராஜா நான் இல்லை என்று அவர் அதை தட்டி கழித்ததை பார்க்க முடிகிறது. இல்லாவிட்டால் நம்முடைய சித்தம் என்னவென்று நமக்கு தெரியாவிட்டால் நாங்கள் எல்லாவற்றையும் அக்செப்ட் பண்ணுவோம். அது இல்லை பிரியமானவர்களே. நம்மை குறித்து ஆண்டவருக்கு சிறப்பான ஒரு திட்டம் இருக்கிறது. அவருடைய வழிகளும் அவருடைய நினைவுகளும் உயர்ந்தனவாய் இருக்கிறது. நம்முடைய இந்த பூமியிலே நம்முடைய பெரிதான வேலை என்னவென்று சொன்னால் அந்த நோக்கத்தை கண்டுபிடித்து அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடிப்பதா இருக்கிறது. நான் இதை பலமுறை சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் ஆவியானவர் இந்த காரியத்தை உங்களோடு பேசுகிறார். ஏன்னா தவறான நீங்கள் முடிவுகள் எடுக்கக்கூடாது. ஆண்டவருடைய சித்தத்தை நீங்கள் நிறைவேற்றி முடிக்க வேண்டும். வருகிற எல்லா ஆஃபரையும் அக்செப்ட் பண்ணாதீர்கள். எல்லாம் உங்களுக்குரியது அல்ல. நீங்கள் சரியாக உங்களுடைய நோக்கம், அதே போல நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளுடைய நோக்கத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுது நாங்கள் சரியாக அவர்களுக்காக ஜெபிக்க முடியும். நம்முடைய சித்தம் நாங்கள் தெரிந்தால் தான் அதற்கு சரியாக நாங்கள் ஜெபிக்க முடியும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்பதற்காக எல்லாம் நிறைவேற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நமக்கு ஒரு எதிரி இருக்கிறான். அவன் அதை நான் நிறைவேற்றக்கூடாது என்று அவன் அனுதினமும் நம்மோடு போராடி வருகிறான். நம்முடைய நோக்கம் நமக்கு தெரியாவிட்டால் நமக்கு ஜெபிக்க தெரியாது. அதை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு ஏற்றபடி நாங்கள் ஜெபித்து அந்த காரியத்தை வெற்றிகரமாக இந்த பூமியிலே நிறைவேற்றி முடிக்கிறவர்களாயிருப்போம். ஒரு முறை அந்நிய பாஷை பேசும்போது ஆண்டவர் சொன்னார், நீ உன்னுடைய புத்தகத்தை வாசிக்கிறாய். என பிரியமானவர்களை, நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிற போது ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆவியானவர் அதிகமாக உங்கள் மூலமாக ஜெபிக்க வையுங்கள். உங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்து உங்கள் உங்கள் சார்பிலே ஆண்டவர் பேசட்டும். ஆவியானவர் அந்த புத்தகத்தை வாசிக்கட்டும். அந்த சீல் உடைக்கப்படட்டும். அந்த காரியங்கள் என்ன காரியங்கள் அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ அவைகள் நிறைவேறும்படியாக ஆவியானவர் நமக்காக அவர் ஜெபிக்கட்டும். அதிகமாக அந்நிய பாஷையில ஜெபிங்கள். அந்நிய பாஷையில ஜெபிப்பதனுடைய ஒரு அட்வான்டேஜ், ஒரு நன்மை இதுவாக இருக்கிறது.
அதை நீங்கள் வாசிக்கும் போது ஆண்டவர் அந்த புத்தகத்தை வாசித்து அதற்காக ஜெபிக்கிற அந்த சித்தம், பிதா நம்மை என்னை குறித்து எழுதி வைத்திருக்கிற சித்தம் இந்த பிள்ளையுடைய மக மகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று ஆவியானவர் என் மூலமாக பிதாவிடத்தில் வேண்டிக் கொண்டதை நான் அறிந்து கொண்டேன். அதே போல தான் பிரியமானவர்களே, நீங்கள் அதிகமாக ஆவியானவரை ஜெபிக்க அனுமதித்தீர்கள் என்று சொன்னால் ஆவியானவர் அந்த புத்தகத்தில் இருக்கிறதை வாசிப்பார். அவருடைய சித்தத்தின்படி அவர் ஜெபிக்கும் ஜெபிக்கிறபடினார் பிரசுத்தவான்களுடைய அந்த காரியம் என்ன என்று பிதா அறிகிறார் என்று வேதம் சொல்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தை நாங்கள் செய்யும் போது ஆண்டவர் இந்த ஜெபத்தை ஒருபோதும் தள்ள முடியாது. ஆண்டவரே, நான் வருவதற்கு முன்பாக, இந்த பூமிக்கு நீர் என்னை அனுப்புவதற்கு முன்பாக நான் உம்மோடு பண்ணின சம்பாஷணை என்ன, அதை எனக்கு ஞாபகப்படுத்தும். Remind me of that. Remind me the conversation I had before I you sent me to this world. இந்த பூமிக்கு என்னை அனுப்புவதற்கு முன்பாக நான் உம்மோடு பண்ணின அந்த சம்பாஷணையை எனக்கு ஞாபகப்படுத்தும். அப்படி நாங்கள் கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு அதை வெளிப்படுத்துவார், நிச்சயமாக வெளிப்படுத்துவார். இந்த ஜெபத்துக்கு ஆண்டவரால் பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. இந்த ஜெபத்தை ஆண்டவரால் தள்ளிவிட முடியாது. இந்த நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய நோக்கம் என்ன என்பதை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவாராக. அதற்கு பிறகு அதற்கேற்ற மாதிரி நாங்கள் ஜெபித்து அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே முற்றிலுமாக நாங்கள் நிறைவேற்றி ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகும்படியாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் இந்த நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வாரத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் போன வாரம் முழுவதும் அவருடைய பல பல எங்களுடைய பலவீனத்தில் அவருடைய பலம் அது பூரணமாய் விளங்கும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தார். கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைப்படாது. கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைப்படாது. தடைப்படுவது போல தோன்றினாலும் ஆண்டவருடைய நேரத்திலே நிச்சயமாக அது நிறைவேறும். ஒருபோதும் அவர் தாமதிக்கிற தேவன் அல்ல. அவருடைய நேரத்தில் அவர் எல்லா காரியத்தையும் நிறைவேற்ற வல்லவர். பிசாசு எவ்வளவுதான் போரா போராடினாலும் நாங்கள் சரியாக இருக்கும் மட்டும் கர்த்தருடைய சித்தம் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.